பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் Tilak.
அவன் அந்த யாக குதிரையை கபில முனிவரின் ஆசிரமத்தில் விட்டுவிட்டான். மன்னன் சகரனின் எல்லா மைந்தர்களும் குதிரையை தேடி பார்க்க பாதாளலோகம் வரை சென்றார்கள். அவர்கள் கபிலரின் ஆசிரமத்தில் குதிரையை கண்டதும் மகாத்மா கபிலரை அவமானம் செய்தனர். அவர்களின் சின்னத்தனத்தால் சினம் கொண்ட கபிலர் சகரனின் மைந்தர்களுக்கு சாபம் கொடுத்து சாம்பலாக்கி விட்டார். பாவம் அவர்களை கரை சேர்க்க கங்கையை சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வரும் அவசியம் ஏற்பட்டது. அந்த பணி கடினமானது. மகாராஜா சகரர், அவருக்கு பின் மகாராஜா அன்சுமான், அவருடைய மைந்தன் மன்னன் திலீபன், யாராலும் முடியவில்லை.
பிறகு?
பிறகு மகாராஜா திலீபனின் மைந்தன் பகீரதன் உறுதி எடுத்துக்கொண்டார், கங்கையை பூமிக்கு கொண்டு வந்து தனது பித்ருக்களை கரையேற்றுவது என்று. அவர் கங்கையை தரணிக்கு கொண்டு வருவதற்காக கொடிய தவம் செய்தார். அவருடைய தவத்தில் மகிழ்ச்சியடைந்த பிரம்மா தரிசனம் தந்தார். அவர் மனமுவந்து கங்கையை தரணிக்கு கொண்டு வரும் வரத்தினை பகீரதனுக்கு வழங்கினார். பிறகு பிரம்மா இட்ட கட்டளைப்படி பகீரதன் சிவபெருமானை குறித்து தவம் இருந்தார். எதற்கென்றால் கங்கை ஆகாசத்திலிருந்து பூமிக்கு வரும் வேகத்தை சிவன் ஜடாமுடியில் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. இல்லை என்றால் கங்கை விழும் வேகத்தின் அழுத்தத்தை பூமி தாங்க முடியாது. பகீரதன் மீண்டும் கடும் தவம் புரிந்தார். தவத்திற்கு மெச்சிய சிவபெருமான் தரிசனம் தந்தார்.
பகீரதனுக்கு வாக்களித்தார் கங்கையின் வேகத்தை தன் ஜடாமுடியில் தாங்கிக் கொள்வதாக. பிறகு பிரம்மாவின் ஆணைப்படி திருமாலின் திருவடியிலிருந்து கங்கை வெளிப்பட்டு ஆகாய மார்க்கமாக பூமியின் மீது மிக வேகமாக இறங்கினாள். வாக்களித்தபடி சிவபெருமான் ஜடாமுடியில் கங்கையை அடக்கிக் கொண்டார். பிறகு கங்கையை மெதுவாக பூமியில் விழச் செய்தார். அதனால் பூலோகம் மட்டுமல்ல, பாதாள லோகமும் பயன்பெற்றது. பகீரத பிரயத்தனம் வென்றது. கங்கை பிரவாகத்தினால் மூன்று உலகங்களையும் புனிதமாக்குகிறாள். அதனால் கங்கையை திருப்பதகாமினி என்று அழைக்கிறார்கள். மன்னன் பகீரதன் கங்கையை இங்கு கொண்டு வந்ததால் இன்று இந்த பாருலகில் இந்த தாயை பாகீரதி என்றும் அழைக்கிறார்கள். ராமா, இது மிக புனிதமான கங்கை. யாவச்சந்திர திவாகரோ, அதாவது சந்திர சூரியர் உள்ளவரை இந்த தரணியை வளமாக்கி வாழ்வளிப்பாள். வரையிருக்கும் காலங்களில் யுக மாற்றங்களில் தெய்வங்களின் மீது ஜனங்களின் நம்பிக்கை சிதறினாலும் கூட புனித கங்கையின் மீது பக்தி சிறிதும் குறையாது. கவிஞர்கள் கங்கையை பாடுவார்கள். கங்கை எங்கு பாய்கிறதோ பசுமை அங்கு மலர்கின்றது. கங்கையின் புனித நீர் மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை பயன்படும். காலத்தின் இறுதி வரை உலகம் இந்த நதியை கங்கா மாதா என்று சொல்லி பெற்ற தாயினும் பெருமையாக மதித்து வணங்கும், என்றும் வணங்கும். உலகத்திலுள்ள அனைத்து நதிகளிலும் முதன்மையாக இதன் பெயர் விளங்கும்.
குருதேவா, இந்த ஆசிரமம் மிக்க விசித்திரமாயிருக்கிறதே. சிதைந்த ஓவியம் போல, ஒரு அழிந்த காவியம் போல பழுதுபட்டு கிடக்கிறது. பசுமைக்கு ஒரு சின்னமாக இந்த துளசி மட்டும் இன்னும் வாடவில்லை. இது என்ன விந்தை குருதேவா?
என்ன சொல்வது ராமா, இது மிக விந்தையான இடம்தான். இது கௌதம ரிஷியின் சாபத்தினால் இப்படி பழுதுபட்டு கிடக்கிறது. இருந்தும் ஒரு துளசி செடி மட்டும் இன்னும் இங்கே வாடாமல் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு பெண்ணின் ஆன்மா இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஒரு பெண்ணின் ஆன்மா?
ஆ, ஒரு அபாக்கியவதி. அவளை ஒருவன் காமத்தினால் வஞ்சித்தான், இன்னொருவர் கோபத்தினால் தண்டித்தார்.
இந்த பிரச்சனைக்குரிய கதை என்ன குருதேவா? இந்த சூழ்நிலைக்கு காரணமானவர்கள்?
இரண்டு மிக பெரியவர்கள். ஒருவன் தேவர்களுக்கு தலைவன் இந்திரன், இன்னொருவர் தவத்தால் உயர்ந்தவர், சாதனையில் சிறந்தவர் ரிஷி கௌதமர்.
புரியவில்லை.
அது ஒரு பெண்ணின் கண்ணீரில் எழுதிய கதை. கௌதம முனிவரின் மனைவி அகல்யா அழகி. அவளின் பேரழகில் மயங்கியதால் அவள் மீது தேவேந்திரனுக்கு ஆசை பிறந்தது. ஒரு நாள் அதிகாலை நேரம் கௌதம முனிவர் நீராடுவதற்காக நதியை நோக்கி புறப்பட்டார். இந்த வாய்ப்பினை எதிர்பார்த்திருந்த இந்திரன் தனக்கு இதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டான். கௌதம முனிவரின் உருவத்தை எடுத்துக் கொண்டான். ஆசை வேகத்தில் உருமாறிய இந்திரன் அச்சம் தடுக்க, ஆசை துரத்த அகல்யாவின் குடிலில் காலடி எடுத்து வைத்தான். உள்ளே நுழைந்தான். சிறிது நேரத்தில் வெளியே வந்தான். அதே சமயம் கௌதம முனிவர் நீராடிவிட்டு திரும்பி வந்தார். அங்கே தன்னை போல இன்னொரு உருவம் தனது குடிலிலிருந்து வெளிவருவதைக் கண்டார். அவருக்கு புரிந்துவிட்டது, இது இந்திரனின் கபட நாடகம் என்று. கோபத்தின் வேகத்தால் இந்திரனுக்கு அவர் சாபம் கொடுத்தார். அவனை சக்தியற்றவனாக்கினார்.
சிறிது நேரத்தில் அகல்யா வெளியே வந்தாள். அவளுக்கும் விளங்கிவிட்டது வஞ்சனை நாடகம் ஒன்று அரங்கேறியதென்று. அவள் அழுதாள், கணவனின் காலில் விழுந்தாள். பொறுமை இழந்து கோபத்தில் துடித்த கௌதம முனிவர் கருணை மறந்து தன் மனைவியையும் சபித்தார். அந்த கணமே அவள் கல்லானாள். அன்றிலிருந்து சபிக்கப்பட்ட அகல்யா இங்கே இப்படி கல்லாக கிடக்கிறாள். யாரையோ எதிர்நோக்கி இருக்கிறாள்.
யாரை எதிர்நோக்குகிறார் குருதேவா?
கருணையே வடிவாக வருகின்றவனே. ராமா, குற்றம் செய்தவர்களை தண்டிப்பது அனைவருக்கும் எளிதான செயல். பாவம் செய்தவர்களை மன்னிப்பவன், அவர்களுக்கு கருணை காட்டி காப்பவன் அரிதாகத்தான் இருப்பான். அந்த புனிதர்களின் பாதம் பட்டாலே செய்த பாவமெல்லாம் நீங்கிவிடுகிறது. அதனால் இந்த கல்லின் மேல் பவித்திரமான உன் திருவடியை பட வைத்து ஒரு அவலைக்கு வாழ்வு கொடு ராமா.
குலம் காக்கும் இல்லாளாக சமர்ப்பணம் செய்கிறேன்.
மன்னா தசரதா, விதேகராஜன் ஜனகரின் கல்யாண சம்பந்தமுள்ள அறிவிப்பு பூரண வடிவம் இன்னும் பெறவில்லை. மகரிஷி வசிஷ்டர் அனுமதி தந்தால் எனது விருப்பம் என்னவென்று நான் சொல்ல முடியும்.
அதை சொல்லுங்கள் மகரிஷி.
ராமனும் லட்சுமணனும் திருமணம் புரிந்து கொண்டு அயோத்திக்கு செல்கையில் உங்கள் பரதனும் சத்ருக்கனனும் பிரம்மச்சாரியாக இருந்தால் இது உகந்ததல்ல. மன்னர் ஜனகரின் இளைய தம்பி சாங்காசிபுரி மன்னர் குசத்வஜனுக்கு இரு கன்னியர்கள், மாண்டவி, சுருதகீர்த்தி. நாம் இந்த இரண்டு கன்னியர்களையும் இளையவன் பரதனுக்கும் சத்ருக்கனனுக்கும் இல்லத்தரசிகளாக்கி விடுவோம்.
இந்த பெரும் கருணையை எந்த வார்த்தைகளால் உயர்த்தி சொல்வது? முனிவரே, தமது இந்த அறிவிப்பினால் எங்கள் நிமி வம்சமே நிமிர்ந்து நிற்கிறது. குசத்வஜன் அவருடைய மகள் மாண்டவியை குமாரன் பரதனுக்கும், அவருடைய இளைய மகள் சுருதகீர்த்தியை குமாரன் சத்ருகனனுக்கும் கன்னிகாதானம் செய்வார்.
பிறகு இந்த சுபகாரியத்தில் தாமதமேன்? சதானனரே, 4 ராஜகுமாரர்களும் ஒரே நாளில் மணமகனாகட்டும். உங்கள் 4 கன்னியருக்கும் கன்னியாதானம் ஒரே நாளில் நிகழட்டும். அப்படி முகூர்த்தம் பாருங்கள்.
2 நாட்களுக்கு பிறகு புத்திர பல்குனி நட்சத்திரம். அந்த நன்னாளில் 4 திருமணங்களையும் நடத்த நல்ல முகூர்த்தம் இருக்கிறது.
அயோத்திய மன்னா தசரதா, உனது 4 மைந்தர்களின் நன்மைக்காக அவர்களை கோதானம் செய்யச் சொல்.
நாந்தி மோட்ச சாந்திகளை முடித்து அதன் பிறகு திருமண காரியங்களை நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
உங்கள் கட்டளை குருதேவா.
நல்ல செய்தி, நலமான செய்தி. மாண்டவி, ஊர்மிளா, ஸ்ருதகீர்த்தி, கேளுங்கள் கேளுங்கள். அடி எல்லோரும் வந்து கேளுங்கள்.
என்ன சொல் சுனந்தா, சொல்.
என்ன விஷயம்? சொல். இனிமையான செய்தி, எதிர்பார்க்கும் செய்தி. நான் சொல்ல போகும் செய்தி என்னவென்றால், இந்த ஜனகபுரியும் சங்காசாய நகரும் ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் உலக புகழ் பெறப்போகிறது.
இன்று ராமச்சந்திரன் எடுத்தார், வில்லை வளைத்தார், சீதாதேவியை அடைந்தார். இன்று நம்முடைய
மாண்டவி பரதனுக்கு ஜெய்,
ஊர்மிளா லக்ஷ்மணனுக்கு ஜெய்,
ஸ்ருதகீர்த்தி சத்ருக்கணனுக்கு ஜெய்.
என்னடி
இன்னும் புரியவில்லையா அக்கா? மகாராஜா ஜனகரும் மகாராஜா தசரதரும் கலந்து பேசி 4 சகோதரருக்கும் 4 சகோதரிகளை ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் திருமணம் செய்ய முடிவெடுத்திருக்கிறார்கள்.
ஆமாம், ஒரே நாளில் திருமணம் செய்ய முடிவெடுத்திருக்கிறார்கள்.
வணக்கம் மகாராணி. மகாராணி, தினமும் போல் இன்றும் மன்னர் அவர்களுடைய நலம் சொல்லும் செய்தியுடன் மிதிலையிலிருந்து தூதர் வந்திருக்கிறார். இன்று மன்னர் பிரான் தங்களுக்காக விசேஷ செய்தியொன்றும் அனுப்பியிருக்கிறார் மகாராணி.
விசேஷமான செய்தி?
ஆம் மகாராணி.
பரதனுக்கு திருமணமா?
தாங்கள் என்ன சொல்கிறீர்கள் மகாராணி? ராஜகுமாரன் பரதனுக்கு திருமணமா?
மன்னர் அவர்கள் 4 மைந்தர்களுக்கும் திருமணம் நிச்சயித்திருக்கிறார்.
அடேடே, எங்கே புறப்பட்டு விட்டாய்? அதுவும் இந்த பாதி அலங்காரத்துடன். உனக்காக மலர் கொண்டு வந்திருக்கிறேன்.
இருக்கட்டும் மந்தரா, எனக்கு இப்போது அலங்காரம் செய்து கொள்வதற்கெல்லாம் நேரமே.
இது உன் பிள்ளை பிராயத்து கதைதானே? அந்த காலத்திலேயே நீ பாதி அலங்காரத்தில் போவாய். இப்போது ராணியாயிருந்தும் கூட பழைய மாதிரியாகத்தான் இருக்கிறாய்.
பழைய மாதிரியா? அட அப்படியா? அடி மந்தரா, எனக்கு விரைவில் மாமியாராக போகும் யோகம். மகாராஜா பரதன், லக்ஷ்மணன், சத்ருகணனுக்கு திருமணம் நிச்சயித்திருக்கிறார்.
பரதனுக்கு திருமணமா?
இந்த சுப செய்தியை சொல்ல மகாராணி கோசலையிடம் செல்கிறேன்.
சேடிகளே, சேடிகளே, கேட்டீர்களா? செய்தி தெரியுமா? திருமணமாம், பரதனுக்கு திருமணமாம். என் பரதனுக்கு.
அக்கா, அக்கா, ஜனகபுரியிலிருந்து மன்னர் செய்தி அனுப்பியிருக்கிறார்.
ஜனகபுரியில் இருந்தா அவர் நலமோடு இருக்கிறாரா?
நலமோடு இருக்கிறார். அக்கா, இதை படியுங்களேன்.
நீ படித்திருப்பாயே, எதை பற்றி என்று சொல்.
சரி, சொல்கிறேன். நீங்கள் கேட்டால் துள்ளி குதிப்பீர்கள். மகாராஜா ராமனோடு லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனனுக்கு திருமணம் நிச்சயித்திருக்கிறார்.
என்ன
என்ன நிஜம்தானா? மன்னர் 4 மைந்தர்களின் திருமணத்தை ஒன்றாக நிச்சயித்திருக்கிறாரா?
இதை எனக்கு கைகேயிதான் சொன்னாள். மன்னரின் செய்தியை நான் இன்னும் முழுதும் கேட்கவில்லை. எங்கே, யாருடன், யார் மகள் என்று கூட எனக்கு தெரியாது.
யாருக்கு யாரை நிச்சயித்திருக்கிறார்?
லக்ஷ்மணனை மணப்பவள் மகாராஜா ஜனகரின் இளைய மகளான ஊர்மிளாதான்.
பரதன் சத்ருக்கனனுக்கு
மகாராஜா குசத்வஜரின் செல்விகள் மாண்டவி, சுதகீர்த்தி.
ஏன் இப்படி உட்கார்ந்து விட்டீர்கள்? செல்லுங்கள், ராஜ மாளிகையில் தீபம் ஏற்றுங்கள். நாடெங்கும் செய்தி பரவட்டும். அமைச்சர்களிடம் சொல்லுங்கள், அனைவரின் இல்லங்களுக்கும் இனிப்பு வழங்க வேண்டும் என்று. நான் அந்தண பெரியோர்களை அழைக்கிறேன். நீங்கள் இருவரும் கோதானம் செய்ய வேண்டும். எழுந்திருங்கள், இருவரும் சென்று குல வழக்கப்படி ஏற்பாடு செய்யுங்கள். சீக்கிரம்.
எண்ணெய் ஊற்றுங்கள், இன்னும் ஊற்றுங்கள். வா, நீயும் நீயும். அடே,
என்ன செய்கிறாய் மந்தரா?
இன்று உன் மகனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதே, மாளிகையெல்லாம் தீபாலங்காரம் செய்ய வேண்டிய நீ என்னை கேட்கிறாய் என்னவென்று? எவ்வளவு பொறுப்பு! பிராமணர்களுக்கு அனுப்ப வேண்டும் அழைப்பு, மக்களுக்கு வீடுதோறும் வழங்க வேண்டும் இனிப்பு. கோதானங்கள் என்ன, சொர்ணதானங்கள் என்ன?
உன் இஷ்டம் போல் நடக்கிறது. அக்கா எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறார்கள்.
அக்கா, மகாராணி கௌசல்யா,
அக்கா.
உன் அக்காள் இதையெல்லாம் ஏன் செய்கிறாள்? தன் ராமனுக்காக செய்கிறாள். பரதனுக்கு செய்வது போல் ஒரு கண் துடைப்பு. பரதன் உன் வயிற்றில் பிறந்தவன். பரதனுக்காக உரியதை செய்ய வேண்டியவள் தாய் என்ற முறையில் நீதான்.
மந்தரே, உன் குறுகிய புத்தி உன்னை விட்டு போகவே இல்லை. அக்கா என்னிலும் அதிகமாக நேசிக்கிறார்கள் என் பரதனை.
நேசிப்பாள். பரதனை பெற்ற தாய் அவள் இல்லையே. பெற்ற தாய் என்ற முறையில் நீதான் செய்ய வேண்டும்.
நீ சொல்வது போல் அக்காவும் சொன்னார்கள்.
ஆ, அப்படி வா. இனி முதல் வேலையாக உன் தகப்பனார் மகாராஜா அசுபதிக்கு செய்தி அனுப்பு. தாமதிக்காதே. செய்தியை பார்த்தவுடன் தந்தையின் கேகய நாடே தீப ஒளியால் ஜொலிக்கப் போகிறது. பரதனை மற்ற ராஜகுமாரர்களைப் போல் நினைத்தாயா? அவன் கேகயத்தின் கண்ணின் மணி அல்லவா?
புகழ்ச்சிக்காக சொல்லவில்லை. இந்த செய்தியை கேட்டவுடனே உன் அன்பு தந்தை உன் சகோதரன் இங்கு அனுப்புவார்.
நிச்சயமாக மகிழ்ச்சியின் எல்லைக்கே போய்விடுவார் என் தந்தை.
ॐ गणानां त्वा गणपति ग्वं हवामहे, प्रियाणां त्वा प्रियपति ग्वं हवामहे, निधीनां त्वा निधिपति ग्वं हवामहे। अहम जानि गर्भधम्म त्वमजासि गर्भधम्म।
ஊர்வலம் வந்துவிட்டது, ஊர்வலம் வந்துவிட்டது. மாளிகை வாசலுக்கு மாப்பிள்ளைகள் வந்துவிட்டார்கள். ஊர்வலம் வந்துவிட்டதா? இரு அக்கா, நாங்கள் போய் பார்த்து வருகிறோம். வாருங்கள் வாருங்கள்.
ராஜ ஊர்வலம் யாவரும் வந்து பாரி, ராஜ ஊர்வலம் யாவரும் வந்து பாரி. ராமனின் கூடவே மாமன்னர் தசரதர் வருவது மிதிலையின் பாக்கியமே பாக்கியம். ராஜ ஊர்வலம் யாவரும் வந்து பாரி, ராஜ ஊர்வலம் யாவரும் வந்து பாரி. இதயபூர்வமாய் எல்லாரும் கூட எங்கள் மிதிலையின் தவமென்று பாட, அதிர்ஷ்டம் சீதைக்கென்று அனைவரும் கூற, அத்தனை கண்களும் ராமனை
தசரதர் ஜனகரின் சம்பந்தியாக மிதிலை நகரமே சந்தோஷமாக. வருக வருகவே கல்யாண மண்டபமே, மணமகன் நால்வரும் வருக. வருக வருகவே கல்யாண மண்டபமே, மணமகன் நால்வரும் வருக. சுரநரமுனி சுப வாழ்த்துக்கள் கூற தேவரும் யாவரும் வான்மலர் தூவ மணமகன் நால்வரும் வருக.
ज्ञानमूर्तिं द्वन्द्वातीतं त्रिगुणरहितं तत्त्वमस्याधिलक्ष्यम् एकं नित्यं विमलमचलं सर्वधी साक्षिभूतं भावातीतं त्रिगुणरहितं सद्गुरुं तं नमामि। वसिष्ठाय नमः, विश्वामित्राय नमः, आगतेभ्यो सर्वेभ्यो ऋषिभ्यो नमः। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोस्तुते, नारायणि नमोस्तुते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके त्र्यंबके गौरी नारायण।
மாளிகை வைபவம் மகிழ்வோடு நடக்க,
மாளிகை வைபவம் மகிழ்வோடு நடக்க, திருமகன் நெற்றியிலே திலகமோ ஜொலிக்க,
திருமகன் நெற்றியிலே திலகமும் ஜொலிக்க, திருமண ஆரத்தி ஜனகரும் எடுக்க, திருமண ஆரத்தி ஜனகரும் எடுக்க, இணைந்திடும் இரு பேரும் மன்னவர் குலங்கள் திருமணமெனும் உறவாலே. திருவடி மலரினில் அக்ஷதை தூவியே திருமிகு ஜனகரும் ராமனை வணங்கியே கோசலை செல்வனை பணிவுடன் அழைத்தே, கோசலை செல்வனை பணிவுடன் அழைத்தே, குருகுலம் அமர்ந்திட ஆசனம் அளித்தே, ஜனகரும் அருகில் நின்றாரே. வருக வருகவே கல்யாண மண்டபமே, ஜனகரின் மாப்பிள்ளையாக.
வாருங்கள், எல்லாரும் ஆசனத்தில் அமருங்கள்.
சதானந்தரே, நீங்கள் மன்னர் ஜனகரிடம் வேண்டிக் கொண்டு ராஜகுமாரி சீதையை மண்டபத்துக்கு அழையுங்கள்.
தங்கள் ஆணை முனிவரே.